அவனிடம் எப்படி சொல்ல முடியும்? பன்னிரண்டு ஆண்டுகள் யாருக்கும் வேண்டாத ஓட்டை விழுந்து பொத்த ஓடமாக நீல நீர் நடு தீவு பாறைகளில் தட்டி முட்டி அலைந்து கவிழ்ந்த கட்டுமரமாக ஒரு பாணனின் பாவ இதயமும் கண்ணீரில் ஊறி கவனிப்பாரின்றி தத்தளித்த கதையை. ராமனுக்காவது காடு இருந்தது, காட்டு மல்லி சீதை இருந்தாள், கூடமாட உதவிக்கு தம்பி லட்சுமணன் இருந்தான். பாண்டவர் ஐவர் வனவாசத்தில் சமைக்க துவைக்க பாஞ்சாலி. என்னோடு என் அலுவலக பத்துக்கு பத்து அறையில் இருந்தது பாட்டியின் பழைய சீதன ரெம்பு ட்ரங்கு பெட்டி ரெண்டு. ஒன்றில் நான் எழுதி குவித்து குத்தி அமுக்கி வைத்த நினைப்புகள், ஒன்றில் நான் போட்டு சுருட்டிய உடுப்பு பேண்டுகள், அப்புறம் கிழிந்த பிளாஸ்டிக் பாய் ஒன்று, சோப்பு துண்டு காணாத அழுக்கு பூஞ்ச போர்வை ஒன்று, அப்புறம் பெயர் தெரியாத பல்லி பாச்சா பெரிச்சாளி சுண்டலிகள் மனம் போல் உண்டு. அவை மிகவும் சாதுவானவை, என்னை குறைத்து பேசுவதில்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷம் தனியாக தான் இருந்தேன். எனக்கு ஒரு ஆஃபீஸ் அக்கா சமூக சேவை ஜெய ஸ்ரீதர் அக்காவுக்கு தெரியும். அவங்க வந்து அப்போ நானும் பேச மாட்டேன், அவங்களும் பேச மாட்டாங்க. என்னடா இவன் ஒருத்தன் வீட்டுக்கும் போகாமல் கூட்டுக்கும் போகாமல் பக்கத்தறையிலே இவங்க அப்போ ஏன்னா பக்கத்தில் தான் ஆஃபீஸ் வச்சுருந்தாங்க. வீட்டு இப்படி கிடக்கானே அழுக்காய் அழுக்காய் இப்படி கிடக்கானே அவங்க பார்த்துருப்பாங்க. அப்படி நான் என் அலை அலுவலக அறையில் பாச்சா பல்லி இது கூட இருக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சங்காலம் பாம்பு, காட்டு வீரியம் பாம்பு, விஷ பாம்புகள் அவைகளும் கொஞ்சம் வாழ்ந்தேன். அது என்னென்னா பென்னி சரையா வீட்டில் அவர் ரிட்டையர்ட் ஆகி வரக்கூடிய நேரத்தில் கொஞ்ச காலம் அவர் கூட தான் அவர் அவர் வாழ்ந்தேன். அந்த அனுபவம் உண்டு. கிட்டத்தட்ட நான் சிறுவனாக ஒரு ஆனந்தம் மாத இதழ் நடத்திய நேரத்திலே அந்த பத்திரிகையில் குமரி மாவட்ட பத்திரிகைகள் என்ற ஒரு தொடரை எழுதினார். அந்த தொடர் மிகப்பெரிய பேரை பெற்றது. அந்த நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு என் ஆனந்த மாத இதழில் வந்த அந்த தொடரை வைத்து எம்ஃபில் பிஹெச்டி பண்ணவங்க இருக்காங்க. அந்த தொடரை எழுதுனது பென்னி சார் தான். அன்றிலிருந்தே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசுலேருந்து எனக்கு பழக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு அவரை ரொம்ப மெனக்கெட்டு காரை கொண்டு போய் ஏற்றி கூட்டிகிட்டு வந்தேன். என் நண்பிற்கும் பண்பிற்கும் உரியவர். இந்த நிகழ்வை சிறப்பிக்க ஒரு சிற்றுரை வழங்க அவரை அன்புடன் அழைக்கின்றேன். ஐயா வாங்குங்கள், சிற்றுரை தாருங்கள்.
கதாசிரியர்களும் கவிஞர்களும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவையில் ஒரு காய்ந்து போன ஒரு கறிக்கட்டை நான் இப்பொழுது உங்கள் முன்னால் நிற்கின்ற பொழுது எனக்கு நினைவு வருவது, சுதேக்கண்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன், முத முதலாக நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு பத்திரிகை ஆனந்தம் என்று ஒரு பத்திரிகை நடத்தப் போகிறேன், ஏதாவது எழுத வேண்டும் என்று சொன்ன பொழுது, சரி நான் எழுதக்கூடியது என்ன செய்வது, சரி ஏதோ ஒன்று எழுதுகிறேன் பிரசுரிக்கலாம் என்று சொல்லி கொடுத்தேன். அது கொஞ்சம் அது அந்த பத்திரிகை முடிவது வரை அது வந்தது.
அது புத்தகமாகவும் வரவே இல்லை. அவர் சொன்னது போல் என்னெல்லாமோ நடந்திருக்கிறார், அது வேறு விஷயம். நினைத்து பார்க்கின்ற பொழுது நமது மாவட்டத்தில் இந்தியாவிலேயே முதன் முதலாக வந்த குழந்தைகள் பத்திரிகை நமது மாவட்டத்தில் தான் வந்தது. இந்தியாவிலேயே பாலதீபிகை, மறக்க விட மறந்து விடாதீர்கள். அவர் ஏற்கனவே ரெண்டு புத்தகங்கள் எழுதி வெளிவராமல் இருக்கிறது. இதயங்கள் விற்பனைக்கு, சூரியன் நனைகிறது, ரெண்டு அருமையான தலைப்புகளில் ரெண்டு புத்தகங்கள், கவிதை புத்தகங்கள் எழுதி இன்னும் வெளிவரவில்லைன்னு நினைக்கிறேன். நினைக்கிறதில்லை, அதுதான் உண்மை. இப்பொழுது அவருடைய முதல் புத்தகம் வெளி வெளிவருகிறது. அவருடைய தொடர்பு என்பது நீண்ட கால தொடர்பு. அந்த தொடர்புகளை எல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த அளவுக்கு நெருக்கமான நண்பர் தான். அவருடைய கவிதை புத்தகத்தில் இங்கே எல்லாரும் சொன்ன பொழுது என்ன என்ன புரிந்தது என்று சொன்னால், காதலை பற்றிய ஒரு புத்தகம் என்று தான் அதை சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய மிகப்பெரிய காதல் அவருடைய அம்மா மேல் வைத்திருக்கக்கூடிய காதல். அவருடைய அம்மாவுக்கு ஒரு கால் கிடையாது, புரிந்து கொள்ளுங்கள். படுக்கையில் இருக்கக்கூடிய அம்மாவை இப்படி கவனிக்கக்கூடிய பிள்ளைகள் கிடையாது நம்ம நாட்டில். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக கவனிக்கிறார்கள். அதுதான் எனக்கு மிகவும் பிடித்தது. அதுதான் பெரிய காதல் என்று நினைக்கிறேன். நாம் கூட நான் கூட என்னுடைய அம்மாவை இந்த மாதிரி கவனித்தது கிடையாது, அப்பாவை கவனித்தது கிடையாது. நான் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், ஒவ்வொருவரும் உங்களுடைய அம்மாவை கவனியுங்கள், அப்பாவை கவனியுங்கள். அந்த அந்த எண்ணம் இப்போது யாருமே இல்லாமல் போய்விட்டது. பெரிய ஒரு கேப் வந்திருக்கிறது. அதை பற்றிலாம் எழுத மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வெளி மாநிலங்களுக்கு போகிறாங்க, பிள்ளைகள் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அப்பா அம்மாவும் வீட்டில் கிடந்து கஷ்டப்படுறாங்க. யாருமே கவனிப்பது கிடையாது. வந்தாச்சுன்னா இப்போ பாருங்க, ஒரு நண்பர், அவருடைய அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கிறார். அங் அங்கேயே திருமணம் செய்து அங்கேயே இருக்கக்கூடியவர். திடீர்னு அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போனார். அது போன பிறகு தெரியும் அவங்களுக்கு, ரெண்டரை வருஷம் அங்கே தான் இருந்தாங்க அம்மா அப்பாவும். அவருக்கு குழ அவருடைய மனைவிக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையை கவனிப்பது ரெண்டரை வருஷம் அங்கே இருந்து குழந்தையை கவனித்தார்கள், அனுப்பிவிட்டார்கள். இந்த மாதிரி பெ பெற்றோர்களை கவனிக்காமல் இருக்கக்கூடிய காதல் காதல் அல்ல. பெற்றோர்கள் பெரிய காதலுக்குரியவர்கள். அந்த காதலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் நமது சுதைக்கண்ணன் அவர்கள். இதை சொன்னால் படுக்கையில் இருக்கக்கூடிய அம்மாவை, ஒரு காலை இழந்த அம்மாவை இவ்வளோ கவனிக்கக்கூடிய ஒரு மகனை நான் நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு அவர் அருமையாக கவனிக்கிறார். அதுதான் பெரிய காதல் என்று நினைக்கிறேன். அந்த மாதிரி காதல், அதை பற்றி எழுதக்கூடிய கவிதைகள் மிக மிக அரிது, காண்பதே அரிது. எல்லாமே சாதாரண உள்ள இயல்பாக உள்ள காதலை பற்றி தான் சொல்கிறார்கள், அதை தான் பெருமையாக பேசுகிறார்கள். அது எல்லாருக்கும் உரியது தான் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த கவிதை என்பது எழுதுகின்ற பொழுது தயவுசெய்து முதியவர்களை பற்றி, என்னை பற்றிய தேவையில்லை, முதியவர்களை பற்றி, அப்பா அம்மாவை பற்றி கவனமாக எழுதுங்கள். அவர்களை பற்றி, அவர்களை கவனிக்கக்கூடிய முறைகளை பற்றி சொல்லிக் கொடுங்கள். புதிய தலைமுறைக்கு பாடத்திட்டங்கள் கூட அது கிடையாது. பாடத்திட்டங்கள் நாம் பார்க்கின்ற பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லாமே விஞ்ஞான முறையில் பேசுகிறார்கள், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையை பற்றி சொல்ல மாட்டார்கள்.
ஆகவே இவர்கள் இருக்கக்கூடிய கவிதைகள் தான் அற்புதமான கவிதைகள், அது வேறு விஷயம். கவிதை தன்மை என்று பார்க்கின்ற பொழுது அருமையாக முறையில் அவர் எழுதியிருக்கிறார். அந்த மொழி நடையும் சரி, அவருடைய தாக்கமும் சரி, எல்லாமே அருமையாக இருக்கிறது. அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதுதான் கவிதை என்று சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. கவிதை என்பது பல விஷயங்கள், உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர் உருவாக்க வேண்டும். அவருடைய கவிதை புத்தகம் இனி வருகின்ற பொழுது வித்தியாசமாக, இன்னும் வித்தியாசமாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அது மாதிரி எழுதக்கூடிய திறமை அவருக்கு இருக்கிறது, அருமையாக எழுதக்கூடிய திறமை அவருக்கு இருக்கிறது. ஒரு ஒரு தொடக்கமும் சரிதான், அந்த முடிவும் சரிதான். அதை தெளிவாக சொல்லக்கூடிய, ஒரு வித்தியாசமாக சொல்லக்கூடிய திறமை அவருக்கு இயல்பிலேயே வந்திருக்கிறது. ஆகவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள், பாராட்டுகள். அவர்களுடைய பணி தொடரட்டும். நன்றி, வணக்கம்.
ஐயா திரு மா பென்னி அவர்கள் எல்லா வரலாறுகளையும் தன் விரல் நுனியில் வைத்திருப்பார். என்னுடைய வரலாறையும் முழுக்க முழுக்க அவருக்கு தெரியும். நான் ஏற்கனவே இரண்டு கவிதை தொகுப்புகள், ஒன்று சூரியன் நனைகிறது, இன்னொன்று இதயங்கள் விற்பனைக்கு, ரெண்டு கவிதை தொகுப்பும் போடுறதுக்கு தயார் பண்ணி எல்லாம் கொண்டு வந்த பிறகு எனக்கு திருப்தி இல்லாதனால போடல. அது காரணம் என்னன்னு சொன்னால், இந்த புத்தகம் கூட அப்படித்தான். தட்டச்சு, லே அவுட்டு, டி டிசைனிங், படங்கள் தயாரித்தல், இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எனக்கு நூறு பர்சன்ட் நானே செஞ்ச பிறகு தான் அந்த புக்கை போட்டேன். அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து என்னுடைய சூரியன் டிவி ஹையில் போயிட்டு இருந்த நேரம், அந்த புத்தகத்தில் சூரியன் நினைக்கிறது கவிதை தொகுப்பு, சுதைக்கண்ணனின் கவிதைகள். நான் லவ் டு லவ்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டு நிறைய சின்ன சின்ன கவிதைகள் போடுவேன். நிறைய பேர் பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டு இந்த புத்தகங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ முன்பதிவு பண்ணுங்கன்னு போட்டேன். ஆயிரத்தி ஐநூறு பேர் முன்பணி முன்பதிவு பண்ணியிருந்தார்கள். ஆயிரத்தி ஐநூறு பேர் முன்பதிவு பண்ணியிருந்தார்கள். இன்று அதில் ஐம்பத்தஞ்சு நம்பர் தான் இன்றைக்கி அதில் இருக்குது. இப்போ அதே இதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேனலில் தான் போட்டேன் அந்த விளம்பரம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து சேனலில் போட்ட பிறகு கூட ஒரு ஃபோன் கூட வரல. ஏன்னா கவிதையை விட்டு மக்கள் அவ்வளோ தூரம் வெளியே போயிட்டாங்க. அப்போ அந்த சூரியன் நினைக்கிறது கவிதை புக்கு அன்னைக்கு போடாத காரணம் எனக்கு தட்டச்சு தெரியாது, வடிவமைப்பு தெரியாது, டிசைனிங் தெரியாது, எதுவுமே தெரியாது. இன்றைக்கு முழுக்க முழுக்க செய்தேன். என் தம்பி கெவின் அவன் தான் அதை கரெக்டாக வடிவமைச்சு செட்டப் பண்ணி அதை என் ஆசைப்படி அதை, எனக்கு மேல்நுட்பங்கள் தெரியாது, அந்த மேல்நுட்பங்கள் எல்லா வேலையும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அந்த சாஃப்ட்வேர்கள் அதெல்லாம் எனக்கு பண்ணி தந்து அந்த புத்தகம் என் திருப்திக்கு, முதலில் ஒரு வாசகனுக்கு அந்த புத்தகம் திருப்தி அடைய முன்னாடி எனக்கு திருப்தியாக வரணும். அதுக்காக தான் காத்து காத்து பண்ணினேன். இன்று அது மிகச் சிறப்பாக வந்திருக்கிறது. அது ஓரளவு நான் எதிர்பார்த்த விட நான் ஒரு மாதத்தில் நூற்றி பத்து புக்கை தான் போகணும்னு நினச்சேன். எனக்கு ஏனென்று சொன்னால் நான் போடக்கூடிய அரசியல் பதிவுகள் நிறைய ரீச் ஆகும். ஆனால் என் கவிதைக்கு வந்து இருபத்தஞ்சு லைக்கு லைக்கு முப்பது லைக்கு தான் கிடைக்கும். இன்னொரு குமரி டெலிவிஷன் ஒன்று இருந்து அது போயிட்டு அந்த இதில் நானூறு அஞ்சூறு லைக் விழுந்துட்டு இருந்து அது இருந்தால் என் புக்கு அதிகமாக போயிருக்கும். இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ஒரு நூற்றி பத்து புத்தகங்கள் மட்டும்தான் நான் அந்த முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று முடிய போகும் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது முந்நூறு புத்தகங்களுக்கு மேல் போகிறது. அதுவே நான் பெரிய சாதனையாக தான் கருதுகிறேன். அந்த திருப்தி அந்த திருப்தி தான் திருப்தி. அது மிகவும் மகிழ்ச்சி.